Hello guys, welcome to our channel vy vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து green mint mojito. இந்த green mint மொஜிட்டோக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா வந்து செவனப்பு, அதுக்கப்புறம் வந்து mint leaves, next lemon, அதுக்கப்புறம் வந்து அந்த க்ரீன் mint மொஜிட்டோவோட எசன்ஸ், இது எல்லாமே தேவை. நான் வந்து இது வந்து ஒரு மூணு கிளாஸில் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். மூணு பேத்துக்காக ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ கிளாஸ் வந்து நமக்கு நியர்லி ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கிற மாதிரி அளவு உள்ள கிளாஸ் தான். இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஒரு லெமன், ஹாஃப் the lemon, ஒவ்வொரு கிளாஸுமே ஹாஃப் ஆஃப் லெமன் வந்து நான் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மின்ட் லீவ்ஸை வந்து எல்லா கிளாஸ்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து செவனப் ஆட் பண்ணிக்க போகிறேன். செவனப் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒன்றரை லிட்டர் பாட்டில் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த மூணு கிளாஸ்க்கும் நான் மூணு கிளாஸ்லேயுமே ஊற்றுனதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தான் மிச்சம் இருந்தது. ஸோ நீ எல்லாமே கரெக்டாக இந்த கிளாஸ்க்கு பிடிக்கிற அளவு தான் அந்த செவனப் பாட்டில் இருக்குது. ஸோ செவனப் நல்லா ஊற்றிக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் salt ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி தான் கொடுக்கும். பட் நான் salt ஆட் பண்ணல. சுகர் வந்து நமக்கு தேவையில்லை, ஏன்னா செவனப்பில் ஆல்ரெடி ஸ்வீட்னஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்த green mint மொஜிட்டோலையுமே நமக்கு வந்து ஸ்வீட்னஸ் இருக்கிறனால சுகர் நமக்கு தேவையில்லை. ஸோ நான் லாஸ்ட்டில் இந்த லெமன் பீஸை வந்து டெக்கர் பண்ணிக்கிறேன். நான் ஃபைனலாக தான் அந்த green mint மொஜிட்டோவோட எசன்ஸ் ஆட் பண்ண போகிறேன். இப்போது அந்த க்ரீன் மின்ட்டோட mojito எசன்ஸ் வேண்டான்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்படியே நீங்கள் எடுத்து குடிக்கலாம். லெமன், மின்ட், செவனப் மூணுமே மிக்ஸ் ஆகிருக்கிறனால டேஸ்ட் நமக்கு நல்லாவே இருக்கும், நேச்சுரலாகவும் இருக்கும். நம்ம வந்து இந்த எசன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு த்ரீ ஸ்பூன், ஒவ்வொரு ஒரு கிளாஸுக்கு வந்து த்ரீ ஸ்பூன் கணக்கில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த mojito, இந்த green mint mojito வந்து எசன்ஸ் ஆட் பண்ணலை, ஆட் பண்ணாமல் அப்படியே குடிக்கலாம். அப்படியே குடிச்சோன்னா லெமன் மின்ட்டு, லெமனும் மின்ட்டு, அதுக்கப்புறம் செவனப் இருக்கிறனால நமக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து அந்த mojito வந்து கூட கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எசன்ஸ் வேணாம் அப்படின்னா வந்து நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபைனலி நம்மளோட green mint mojito ready ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.